ஜூலை மாதம் 30ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நான் ஆண்டவருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன். அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டருளினார். அழிவின் குழியிலிருந்து என்னை அவர் வெளிக்கொணர்ந்தார். சேறு நிறைந்த பள்ளத்தினின்று தூக்கி எடுத்தார். கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்கச் செய்தார். என் காலடிகளை உறுதிப்படுத்தினார். புதியதொரு பாடலை, நம் கடவுளை புகழும் பாடலை என் நாவினின்று எழச் செய்தார். பலரும் இதை பார்த்து அச்சம் கொண்டு ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்வர். திருப்பாடு 40, 1 முதல் 4 முடிவுள்ள வசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்த அப்பா பிதாவே, எங்கள் இயேசு ராஜாவை, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, எங்களுள் இரண்டர கலந்து எங்களோடு வாழ்கிற இம்மானுவேலாய் எங்களோடு தங்கியிருக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான தீங்கிற்கும், எல்லா விதமான அச்சத்திற்கும், எல்லா விதமான பயங்கரத்திற்கும் அப்பா எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்து தீங்கு வரும் நாளில் உம்முடைய புகலிடத்தை, உம்முடைய அடைக்கலத்தை, உம்முடைய அரணை எங்களுக்கு பாதுகாப்பாய் கொடுத்து அப்பா உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா எங்கள் உடலில், எங்கள் உள்ளத்தில், எங்கள் ஆவியில் புது பலனை தந்து, புதிய ஆற்றலை தந்து, புதிய வல்லமையை தந்து இந்த நாளுக்குரிய எல்லா போராட்டங்களிலும் பலவீனங்களிலும் உடனிருந்து எங்களுக்கு முன் சென்று, எங்களுக்கு பின் சென்று, எங்கள் வலப்புறமும் எங்கள் இடப்புறமும் எங்களுக்கு காவலாயிருந்து எங்களை சுற்றிலும் உம்முடைய இரத்த கோட்டையினாலும் உம்முடைய அக்கினி கோட்டையினாலும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கும்படி, உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தும்படி அப்பா உம்முடைய அன்பு, உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய அன்பையும் நாங்கள் அறிக்கையிட்டு உமக்குரிய ஆராதனையை துதியை நாங்கள் செலுத்தும்படி ஒரு குடும்பமாய் எங்களை நீர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே அப்பா, நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே மெக்காதிசு, எல்லா துதிக்கும் எல்லா ஆராதனைக்கும் உரிய பரிசுத்தம் உள்ள தெய்வம், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வம், உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் ஏறெடுக்கிற துதியில மகிமையாய் இறங்கி வருகிற தெய்வம், கொடான கொடி தூதர்கள் பரிசுத்தர் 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 என்று சொல்லி அப்பா உம்மை ஆராதித்து கொண்டிருக்கிற அந்த பரலோக கூட்டத்தை விட்டு இறங்கி வந்து எங்களோடு வாசம் பண்ணுகிற, எங்களுள் இரண்டர கலந்திருக்கிற, எங்களுள் எங்களோடு வாழ்கிற மூவர் தெய்வம் நீர் ஒருவரே ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்முடைய நாமத்தை நாங்கள் ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையா அறிக்கை இடுகிறோம். பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். எங்களை கற்பாரின் மேல் காலூன்றி நிற்கச் செய்கிற, எங்கள் காலடிகளை உறுதிப்படுத்துகிற, அழிவின் குழியிலிருந்து எங்களை வெளிக்கொண்டிருந்து எங்களை மீட்டிட்ட உம்முடைய பேரன்பை நினைத்து ஒரு மனதாய் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. என் இருந்தவற்றை நீர் எமக்கென செய்துள்ளீர், உமக்கு நிகரானவர் எவருமில்லர் என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய அருண் செயல்களும் திட்டங்களும் எங்களுக்காகவே, அவற்றை நாங்கள் எடுத்துரைக்க விரும்புவோமாகில் அவை எண்ணில் அடங்க ஆண்டவரே. பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, எரி பலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை.
ஆனால் எங்களுடைய செவிகள் திறக்கும்படி செய்து இதோ வருகின்றோம். என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது. என் கடவுளே, உமது திருவுளம் நிறைவேற்றுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உமது திருச்சட்டம் என் உள்ளத்தில் இருக்கின்றது என்றே நான் என்ற சங்கீதக்காரனுடைய வார்த்தைக்கேற்ப ஐயா ஒரு குடும்பமாய் இதோ உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, எரி பலியையும் பாவம் போக்கும் பலியையும் விரும்பவில்லை. இதோ நாங்கள் இருப்பது போல நாங்கள் வருகிறோம். உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கின்றோம். நாங்கள் ஏழை எளியவர்கள். இதோ எங்கள் தலைவராகிய நீர் எங்கள் மீது அக்கறை கொண்டுள்ளீர். நீரே எங்கள் துணைவர், நீரே எங்கள் மீட்பர் என்று சொல்லி அறிக்கையிட்டு ஒரு மனதாய் உம்முடைய நாமத்தை உயர்த்தி ஆராதித்து உம்முடைய தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஒரு ஒரு நாளும் ஐயா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். அப்பா, இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக ஏதோ உம்மிடம் வருகின்றவர்களிடம் தங்களிடம் உள்ள எல்லாவற்றையும் விற்று புதையலையும் நல்முத்தையும் பெற்றுக்கொள்வதை நாங்கள் பார்க்கிறோம். விண்ணரசை அடைவது என்பது மிகப்பெரிய பேறு. அத்தகைய பேற்றினை பெற்றுக்கொள்வதற்கு ஒருவர் தன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் இழப்பதற்கு தயாராக வேண்டும். இழக்காமல் ஒருவர் இறையரசை அல்லது விண்ணரசை அடைய முடியாது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். விண்ணரசை ஒரு புதையலுக்கும் நல் முத்துக்கும் ஒப்பிடுகின்றீர். இந்த இரண்டையும் கண்டவர்கள் தங்களிடம் இருந்த எல்லாவற்றையும் விற்று அவற்றை அடைகின்றார்கள். ஆமாண்டவரே, நாங்களும் இறையரசை உம்மை அடைவதற்கு எதையும் இழப்பதற்கு தயாராக எங்களை அழைப்பு விடுக்கின்றீர். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா இறையரசின் வல்லமையை ரகசியத்தை நாங்கள் உணர்ந்து அதற்காக நாங்கள் எல்லாவற்றையும் இழக்க ஆயத்தமாயிருக்க வேண்டும் என்பதை ஏதோ எங்களுக்கு அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. உம்மை அடைவதற்கு எங்களிடம் இருக்கிற பாவங்களை, எங்களிடம் இருக்கிற உலகத்திற்குரியவைகளை, நாங்கள் பற்றி கொண்டிருக்கிற மனித சுவாவங்களை, நாங்கள் பற்றி கொண்டிருக்கிற மனிதங்களை, நாங்கள் பற்றி கொண்டிருக்கிற எங்களுடைய திறமைகளை, எங்களுடைய பதவிகளை, எங்களுடைய பட்டங்களை, எங்களுடைய பெயர்களை, எங்களுடைய புகழ்களை, நாங்கள் பற்றி கொண்டிருக்கிற எங்களுடைய ஆசா பாசங்களை, எங்கள் ஊன் இயல்புகளை, எங்கள் சிற்றின்பங்களை ஐயா நாங்கள் விட்டுவிட தயாராயிருக்க வேண்டும் என்று எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறீர். தம் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் இழந்து விடுவர். இதோ அதை உமக்காக விட்டுக் கொடுக்கிறவர்களோ வாழ்வை பெற்றுக்கொள்வர் என்று சொல்லி மத்தேயு 16:25 எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல உமக்காக உம்முடைய ஆட்சிக்காக அப்பா எல்லாவற்றையும் இழக்க நாங்கள் துணிய எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்குள்ள அந்த தெய்வீக அன்புனால நிரப்பப்பட அப்பா ரோமையர் 5:5 நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா தூய் ஆவியானவர் வழியாக கடவுளுடைய அன்பு எங்கள் உள்ளத்துல ஊற்றப்பட்டிருக்கிறது என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய தெய்வீக அன்புனால நிரப்பப்பட்டவர்களாக, அந்த தெய்வீக அன்புனால உந்தப்பட்டவர்களாக உலகையும் உலகத்திற்குரிய மாயைகளையும் சிற்றின்பங்களையும் அப்பா எங்களுக்கு ஒரு நிமிடம் அமைதி தருகிற, சமாதானம் தருகிற, சந்தோஷம் தருகிற உலகத்திற்குரிய எல்லா மாயைகளையும் நாங்கள் விட்டு விலகி உம்மையே நாங்கள் பற்றி கொள்ள, உம்முடைய பிரசன்னத்திலே மகிழ்வு காண, உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில் அப்பா எங்களுடைய இருதயம் அமைதி காண, சமாதானம் காண எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்வின் சொத்தான முத்தான எங்கள் வாழ்க்கையினுடைய புதையலான உம்மையும் உம்முடைய அன்பையும் நாங்கள் கண்டுகொள்ள அப்பா உலகத்தில் இருக்கிற மாயையான நிம்மதி தராத, அமைதி தராத, சமாதானம் தராத, எங்களை விட்டு விலகி போகிற, எங்களுக்கு அப்பா நிரந்தரமான சமைதியை சமாதானத்தை தராத ஒன்றிற்காக நாங்கள் ஓடாமல் அப்பா உமையே நாங்கள் பற்றி கொண்டு, உமையே நாங்கள் கண்முன் கொண்டு, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்று சொல்லி உம்மை பற்றி கொண்ட பேதுரு ஐயாவை போல அப்பா இதோ கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள மற்ற எல்லாவற்றையும் குப்பையென கருதுகிறேன் என்று சொல்லி அப்பா உம்மையே பற்றி கொண்ட பவுல் ஐயாவை போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில உமக்காக எல்லாவற்றையும் துறந்து அப்பா எங்கள் உடலுக்கு மரித்து எங்கள் ஊனியல்புக்கு மரித்து உம்மிலே உம்மோடு உமக்காய் நாங்கள் வாழ கிறிஸ்து இயேசுவோடு இறப்பில் அடக்கம் செய்யப்பட்டு உம்முடைய உயிர்ப்பிலும் நாங்கள் பங்கு கொள்ள சாவுக்கு ஏதுவான எங்களுடைய சரீரங்கள் உம்முடைய உயிர்த்தெழுதலுடைய வல்லமையினால புதுப்பிக்கப்பட எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா. கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறவர்கள் புதிய படைப்பாயிருக்கிறார்கள் என்ற 2 கொரிந்தியர் 5:17 வசனத்தின் பிரகாரம் உமோடு இணைய பெற்றிருக்கிற ஒரு வாழ்க்கை, உமோடு ஐக்கியமாய் இருக்கிற ஒரு வாழ்க்கை, உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு ஓடக்கூடிய மான்களுடைய கால்கள் அப்பா காட்டெருமைக்கு நிகரான வல்லமை உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்கு பரலோகம் திறந்து நீர் தரப்படுவதாக. உலகத்திற்குரியவைகளை துறந்து இயேசுவா உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு எங்கள் விசுவாசத்தை தொடங்குகிறவரும் அதை முடிக்கிறவரும் ஆகிய உம்மை எங்கள் கண்முன் கொண்டு உம்மை பற்றி கொண்டு உம்மையே நாங்கள் அப்பா ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் எங்களுடைய வாழ்வாக எங்களுடைய ஜீவனாக எங்களுடைய வாழ்க்கையின் எல்லாவுமாக வைத்து ஓட எங்களுக்கு பரலோக வல்லமையினால் நிரப்புவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகளோடு வேதனைகளோடு கவலைகளோடு கண்ணீரோடு உலகத்திற்குரிய போராட்டங்களோடு பலவீனங்களோடு சோர்வுகளோடு அசதிகளோடு அப்பா எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற காரியங்கள் நடக்கவில்லையே, வாழ்க்கையின் எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டதே, எனக்கொன்று நான் விரும்புகிறபடி என் வாழ்க்கையில் காரியங்கள் நடப்பதில்லையே என்று சொல்லி அப்பா ஒரு விதமான ஏமாற்றத்தோடு தோல்வி மனப்பான்மையோடு இழப்புகளோடு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய உள்ளங்களையும் ஐயா உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் என்னை நிரப்புவீராக, தடைகளை உடைப்பீராக. எல்லா விதமான பாவக்கட்டிலிருந்தும் சாபக்கட்டிலிருந்தும் மரணக்கட்டிலிருந்தும் இருளின் அந்தகாரங்களிலிருந்தும் நீர் விடுதலை தருவீராக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு அப்பா பல்வேறு விண்ணப்பங்களுக்காக அப்பா மனமுடைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் பரலோகத்தை நோக்கி எனக்கு உதவி வரும் கண்மலையாகிய உமையே நம்பியிருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் வெட்கப்பட்டு போகாதபடி முகங்களை நீர் பிரகாசிக்க பண்ணுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அவருடைய தேவைகளோடு அவருடைய ஏக்கங்களோடு அவருடைய எதிர்பார்ப்புகளோடு கவலைகளோடு கண்ணீரோடு உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நாட்களில் இதோ எங்களுடைய இரண்டு அருள் சகோதரிகளை இதோ அப்பா சிறையில் வைத்து துன்புறுத்துகிற அந்த சகோதரர்களை சகோதரிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அருள் சகோதரிகளுக்கு உம்முடைய பாதுகாப்பு உண்டாகும்படி அப்பா உமக்காய் ஓடுகிற உமால் அழைக்கப்பட்டிருக்கிற தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிற எங்களுடைய சகோதரிகளுக்கு எங்கள் தாய் திருச்சபையில் உம்மால் அழைக்கப்பட்டிருக்கிற தெரிந்தெடுக்கப்பட்டிருக்கிற குருக்களுக்கு, அருட்சகோதரிகளுக்கு உங்கள் அழைப்புல அப்பா உம்மால உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் உம்முடைய பரிசுத்த பாதுகாப்பு, பரலோகத்தினுடைய பாதுகாப்பு உண்டாகும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா வெகு விரைவில் அவர்களுக்கு நீதி கிடைக்க அப்பா உம்முடைய பரிசுத்தமுள்ள ரத்த கோட்டைக்குள் அவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க, ஜெயம் கிடைக்க, வெற்றி கிடைக்க அப்பா அவருடைய சபைகளையும் சபையை சார்ந்த சகோதரிகளையும் அப்பா அவருடைய சபையை சார்ந்த சகோதரிகள் அவர்களுக்காக போராடி வருகிற ஒவ்வொரு காரியங்களையும் அவர்கள் சார்பாக இருந்து செயலாற்றுகிற ஒரு ஒரு நபர்களையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா திருச்சபைக்கு எதிராக, கிறிஸ்தவத்திற்கு எதிராக, உம்முடைய அன்புக்கு எதிராக, உம்மை உயிருள்ள தெய்வமாக கண்டுகொள்ள முடியாதபடிக்கு கட்டப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் அப்பா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உலகம் உம்மை அறிகிற அறிவினால் நிரம்பும்படி அப்பா விடுதலையை உங்க நாமத்தினாலே பெற்றுக்கொள்ளும்படி இயேசு கிறிஸ்துவினால் அன்றி விடுதலை இல்லை என்ற உண்மையை ஒவ்வொரு நாவுகளும் அறிக்கையிட்டு, ஒவ்வொரு நாவுகளும் அறிக்கையிட்டு அப்பா உம்முடைய விடுதலையை ஓ கிறிஸ்துவினால் அன்றி மனுமகன் விடுவித்தாலொழிய உண்மையான விடுதலை இல்லை என்பதை உணர்ந்து உம்மண்டையே ஓடி வர, உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தினால கழுவப்பட, மீட்பை உம்மிலே பெற்றுக்கொள்ள எங்களுடைய எல்லா சகோதர சகோதரிகளையும் உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை இருக்கிற உம்மை அறியாத ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து மூடி ரத்தத்தினால மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. விடுதலை உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், ஒவ்வொருடைய அக கண்களும் அப்பா திறக்கப்படட்டும். அறிவு கண்களை உலகத்திற்குரிய தலைவனுடைய நற்செய்தி ஒளியை காண முடியாதபடி அப்பா 2 கொரிந்தியர் 4:4 வசனத்தின் பிரகாரம் அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய ஒளி கண்களுடைய ஒளியை குருடாக்கி இருக்கிறானே, அப்பேற்பட்ட எல்லா சாத்தானுடைய கோட்டைகளும் நிர்மூலமாக்கப்பட்டு எல்லாரும் நற்செய்தியின் ஒளியை கண்டுகொள்ள உம்மிலே விடுதலை, உம்மிலே பாதுகாப்பு, உம்மிலே மீட்பு என்பதை அறிந்து உணர்ந்து உமக்கு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த இரவு நேரம் முழுவதும் உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து எங்களை பாதுகாக்கட்டும் ஆண்டவரே. அப்பா நிம்மதியான உறக்கத்தை இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நாங்க பெற்று எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்துக்கும் அப்பா தற்கொலை மனப்பான்மையிலிருந்தும் வியாதியிலிருந்தும் எல்லா விதமான சத்துருவானம் விரிக்கிற வலைகளிலிருந்தும் கண்ணிகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து யோபுவையும் யோபுவனுடைய வீட்டாரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தது போல எங்களையும் எங்கள் வீட்டாரையும் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களையும் எங்களோடு கூட தொடர்பில் உள்ளவர்களையும் அப்பா இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிட்டு பாதுகாக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லா துதி, எல்லா கன, எல்லா மகிமையை நீர் எடுத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனுள்ள அதிகாரமுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.